Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போற படம் பேபி கேர்ள். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிவின் பாலி அவர்கள் நடிப்பில் அருண் வர்மா டைரக்ஷன்ல லிஜோ மோல், சங்கீத் பிரதாப், சமி திலகன், அபிமன்யு சமி திலகன் மற்றும் பலர் இணைந்து நடித்த மலையாள படம் தான் பேபி கேர்ள். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, கதாநாயகனான நிவின் பாலி திருவனந்தபுரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்டண்டராக வேலை பார்க்குறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் சின்ன வயசில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒரு பத்தொம்போது இருபது வயசு தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் ஃபுட் சப்போர்ட் அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டலோட பேர். அங்கே குழந்தை பிறந்த அந்த பத்தொம்போது வயசு பெண்ணுக்கு குழந்தை பிறந்து காணாமல் போகுது. உடனே போலீஸுக்கு தகவல் கொடுக்க அவங்க வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த சின்ன வயசு மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் தன் குழந்தைய காணுமேன்னு ஒரு பரபரப்பு பதட்டம் இல்லாமல் இருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் தான் ரெண்டு பேரோட அம்மாவும் அப்பாவும் தவிக்கிறாங்க. வந்து போலீஸ்கிட்ட எப்படியாவது எங்கள் பேர குழந்தைய காப்பாற்றி கொடுங்கன்னு கேட்க போலீஸும் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அபிமன்யு சமி திலகனும் மற்றவர்களும் ஒன்றா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவோம் சொல்லி சிசிடிவி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எல்லோரையும் விசாரிக்கிறாங்க. கதாநாயகன் நிவின் பாலியையும் விசாரிக்கிறாங்க. அவர் உள்ளே வரும்போது புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணு ஒரு கட்டை பையில கட்டை பையை தூக்கிட்டு ஏதோ வேகமாக எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வெளியேறி போனதை அவர் பார்த்துருப்பாரு. அந்த புர்கா போட்டுட்டு போன பொண்ணு தான் குழந்தைய திருடிட்டு போயிருக்குன்னு சொல்ல போலீஸும் எல்லா பக்கமும் தீவிரமாக ட்ரிவாண்ட்ரம் சிட்டி முழுவதுமே சலடை போட்டு தேடுறாங்க. டிவி சேனல்ஸ்லாம் இந்த நியூஸ் வேற பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நிவின் பாலியும் தனியாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. அந்த புர்கா போட்டு அந்த முக்காடு போட்டுட்டு ஒரு கட்டைப்பையை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வெளியேறி போன அந்த பொண்ணை தேடி போறாரு. அது ஒரு பொண்ணே கிடையாது, கடத்துனது ஒரு ஆண். ஒரு இடத்துல அந்த கட்டைப்பை கிடைக்குது. அதை பார்த்து போலீஸுக்கு தகவல் கொடுத்து வேகமாக வாங்க, இங்கே தான் அந்த கட்டைப்பை கிடக்கு, இங்கே தான் அந்த குழந்தையும் இருக்கணும் அப்படின்னு சொல்ல போலீஸும் வந்து அந்த பார்க்கு முழுவதும் தேட அங்கே ஒரு அம்மா குழந்தையோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. அவங்கக்கிட்ட இந்த குழந்தைய பிடுங்கி குழந்தைய குடும்பம்னு பிடுங்கி நிவின் பாலிட்ட கொடுத்து அந்த லேடிஸையும் கைது பண்ணிட்டு வர்றாங்க. ப்ரெஸ்ஸு மீடியான்னு எல்லாம் குமிஞ்சு நிற்கிது, குழந்தைய கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. ஒரு வழியாக குழந்தைய கண்டுபிடிச்சாச்சான் அப்படின்னு நினச்சா அங்கே இருக்கிற நர்ஸு இந்த குழந்தையே கிடையாது, இந்த குழந்தைய பார்த்துட்டு காணாமல் போனது இந்த குழந்தைய கிடையாது, பிறந்து மூணு நாள் ஆன குழந்தை தான் காணாமல் போனது, இந்த குழந்தை கிடையாது, நீங்கள் தூக்கிட்டு வந்தது வேற குழந்தைன்னு சொல்ல இவங்க எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு போலீஸ் கைது பண்ணுனாங்களே, அவங்களோட குழந்தை தான்னு தெரிய வருது. உன் குழந்தைய தூக்கிட்டு போமான்னு உயர் அதிகாரியை அனுப்பி வைக்க, அவங்களும் நாங்கள் ஏழைங்க தான், தெருவில் வாழ்கிறவங்க தான், ஆனால் குழந்தைய திருடுற அளவுக்கு கேவலமானவங்க கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் இந்த குழந்தையோட உயிரோட இந்த குழந்தை வேணும்னா உங்களை நீங்கள் ஒரு மூணு கோடி ரூபா பணம் கொடுங்கன்னு ஒரு பிளாக்மெயிலர் ஃபோன் பண்ணுறான். அவன் ஃபோன் போட்டு இவங்கள்ட்ட மூணு கோடி ரூபா பணம் கேட்க, இதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த குழந்தை கிடச்சிதா இல்லையா, அந்த குழந்தைய கடத்தினது யாரு, பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டது யாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதையே. கிளைமேக்ஸில் ஒரு பங்கமான ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோ ட்ராமா த்ரில்லர் மூவி தான். சில காட்சிகள் நம்ம யூகிக்கிற மாதிரி தான் வருது. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, நம்ம அதை யூகிக்கவே முடியாது. தமிழில் அதர்வா முரளி நடிப்பில் வெளியான டிஎன்ஏ படத்தோட கதை மாதிரி தான் இந்த படத்தோட கதையும். ரெண்டும் ஒரே கதை கிடையாது. இது வேற மாதிரி கதை, அது வேற ஒரு மாதிரி கதை. ஆனால் ரெண்டுமே குழந்தை கடத்தலை மையமாக வச்சு எடுத்த கதை தான். கதாநாயகனான நிவின் பாலி தனக்கு கொடுத்த கேரக்டரை பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதை விட கதாநாயகி லிஜோ மோல் தான் படம் முழுக்க ஸ்கோர் செய்கிறாங்க. பிரமாதமான நடிப்பு லிஜோ மோலுக்கு. படத்தில் இன்னொரு நாயகன் மாதிரி சங்கீத் பிரதாப்பு லிஜோ மோலின் தம்பியாக ரிஷி என்கிற கதாபாத்திரத்தை சங்கீத் பிரதாப் ஏற்று நடித்தது சிறப்பு. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு அவரும். அவர் தான் கதையை நகர்த்தி கொண்டு போறாரு. சர்வமயா படத்துக்கு பிறகு நிவின் பாலி நாயகனாக நடிக்கும் படம் என்பதால் பேபி கேர்ள் படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நிவின் பாலி வீணடிக்கல, பூர்த்தி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். மிக நுட்பமான மிக மு முகபாவனை, பாடி லாங்குவேஜ், உடல் அசைவுகள் மூலம் மருத்துவமனை உதவியாளர் கதாபாத்திரத்தை சிறப்பாக செஞ்சிருக்காரு. லிஜோமோலின் முதிர்ச்சியான நடிப்பு படத்துக்கு பலம். ஒரு தாயின் உணர்ச்சிகரமான தருணங்களை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார் லிஜோமோல். திருமண உறவும் அதில் இருந்து உருவாகும் வன்முறைகளும் ஒரு கதாபாத்திரத்தை எப்படி பாதிக்கிறது பாதிக்கிறது என்பதை இயக்குனர் மிக துல்லியமாக சொல்லியிருக்காரு. சங்கீத் பிரதாப் நடித்த ரிஷி என்கிற கதாபாத்திரம் சிறப்பாக இருந்தது. அவர் தான் படத்தையே தாங்கி முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போறாரு சங்கீத் பிரதாப். காவல்துறை அதிகாரியாக வந்த அபிமன்யு திலகனும் அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாக செஞ்சிருக்காரு. எல்லா குடும்பங்களும் ஒன்று போல் இல்லை, எல்லா குழந்தைகளும் ஒன்று போல் இல்லை, எல்லா மனிதர்களும் உலகை ஒரே மாதிரி பார்ப்பதில்லை என்பதை இந்த படம் அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
பார்வையாளரை படத்தோடு ஒன்றி பயணிக்க வைப்பதில் இயக்குனர் வெற்றி பெற்றுள்ளார். சாம் சிஎஸ்ஸின் பின்னணி இசையும் பாய் சித்திக்கின் ஒளிப்பதிவும் சிறப்பு. திருவனந்தபுரம் நகரத்தின் வேகமும் தாளமும் படத்தில் நன்றாக பிரதிபலித்துள்ளது. மூன்று குடும்பங்களை இயக்குனர் அருண் வர்மா பார்வையாளர்கள் முன் கொண்டு வந்து வருகிறார். அந்த மூன்று குடும்பங்களும் சமூகத்தின் வெவ்வேறு அடுக்குகளில் வாழ்கின்றன. ஒவ்வொரு மனிதரும் குழந்தைகளை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை இந்த படம் பேசுகிறது. நெருக்கடிகளில் இருந்துதான் உண்மையான ஹீரோக்கள் உருவாகிறார்கள் என்பது போல் இதில் வரும் முக்கிய கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஹீரோக்களாக ஹீரோயின்களாகவும் மாறுகிறார்கள். அதுவே இந்த படத்தின் வெற்றி. இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்ததுக்கு மிக முக்கிய காரணம் இந்த படத்தோட இயக்குனர். இவர் ஏற்கனவே எடுத்த மலையாளத்தில் இவர் கருடன்னு சுரேஷ் கோபியையும் பிஜு மேனனையும் வச்சு ஒரு படம் எடுத்திருந்தார். அது மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருந்தது கருடன் படம். அதாவது தமிழில் உள்ள கருடன் இல்லை, மலையாளத்தில் வந்த கருடன் படம். சுரேஷ் கோபியும் பிஜு மேனனும் நடித்த படம். அதனாலே இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை டைரக்டர் பூர்த்தி செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு ஃபேமிலி ட்ராமா த்ரில்லர் மூவி தான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பேபி கேர்ள் படம் பாருங்க. டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. நன்றிகள் பல பல.